யார் இந்த அஜய் ரஸ்டோகி? குசியில் வானதி சீனிவாசன், கலக்கத்தில் விஜய். இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அஜய் ரஸ்டோகி அப்படிங்கிற பேர் ரெண்டு நாட்களாக ஊடகத்தில் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. நேரத்திலிருந்து நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அதை கவனிக்காதவர்களுக்கு யார் அந்த அஜய் ரஸ்டோகிங்கிறத ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறேன். கரூர் மரணங்கள் நாற்பத்தி ஒரு பேர் அநியாயமாக மரணித்த வழக்கு விசாரணை சிபிஐ வசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தால். அந்த விசாரணையை, சிபிஐயினுடைய விசாரணையை ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்டோகி கண்காணிப்பார் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. இந்த ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்டோகி யார்? அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தபோது கொடுத்த தீர்ப்புகள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இன்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்த திருமதி வானதி சீனிவாசன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், அளவில்லாத மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி, பூரிப்பு, புன்னகை அப்படி சொல்றாங்க. எங்கள் கட்சிக்கு, எங்கள் அணிக்கு ஒரு புதிய கட்சி, வலுவான கட்சி எங்கள் கூட்டணிக்கு வரப்போகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு புதிய கட்சி வரப்போகிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விஜய் அவருடைய அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். பதினாறு நாட்களுக்கு பிறகு வெளியில் வந்திருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோ இன்ச் பை இன்ச்சா உங்களுக்கு விளக்க இருக்கிறது. வீடியோவிற்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு, நான் நிறைய வீடியோ அதை பத்தி பேசிக்க உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். குஜராத் கலவரம். இந்த குஜராத் கலவரத்தின் பொழுது பில்கிஸ் பானு என்ற ஒரு ஐந்து மாத கர்ப்பிணி, அவருடைய கையில் இருந்த மூன்று வயது குழந்தை சாலிகா, இந்த சாலிகாவை பிடுங்கி அந்த குழந்தையினுடைய கால்களை பிடித்து தரையில் கல்லில் அடித்து அந்த குழந்தையை கொன்று அந்த ஐந்து மாத கர்ப்பிணி பில்கிஸ் பானுவை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்தார்கள். அதை தடுக்க வந்த அவளுடைய உறவினர்கள் உட்பட அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பதினான்கு பேர் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டு பதினாலு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். பில்கிஸ் பானு ஐந்து மாத கர்ப்பிணி கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டால் அவருடைய மூன்று வயது குழந்தை கொடூரமாக கொல்லப்பட்டது. இந்த வழக்கு குஜராத்தில் விசாரித்தால் இதற்கு நீதி கிடைக்காது என்பது போன்ற ஒரு வாதம் வைக்கப்பட்ட பொழுது இந்த வழக்கு மகாராஷ்டிராவிற்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையின் இறுதியில் இந்த வழக்கில் தொடர்புடைய பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்தது மகாராஷ்டிரா மாநில உயர்நீதிமன்றம். அதாவது இவங்க ஆயுள், இவங்க சாகிற வரைக்கும் சிறையில தான் இருக்கணும், சாகிற வரைக்கும் இவங்க சிறையிலிருந்து வெளியில் வரக்கூடாது என்று தண்டனை விதித்தது. இந்த தண்டனையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். உச்ச நீதிமன்றத்துக்கு போய் என்ன கேட்டாங்க அப்படின்னா, இவங்களை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சாங்க. இது குறித்து விகடன் வந்து என்னுடைய கருத்துல இப்ப நான் சொல்றது விகடன் இணையதளத்தில் வெளியான கருத்தை இப்ப நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு அப்படியே. இந்த கொடூர வழக்கின் குற்றவாளிகளை நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை செய்ய குஜராத் அரசு முடிவு செய்தது. இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, நன்னடத்தை, சிறையில ரொம்ப நல்லா நடந்துகிட்டாங்க, அதன் அடிப்படையில் இவங்களை விடுதலை செய்யலாம் அப்படின்னு குஜராத் அரசு முடிவு செய்கிறது. அதுக்குன்னு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவில் இடம்பெற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏ இவர்கள் விடுதலை செய்யப்பட்ட பிறகு செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கின்ற பொழுது சொன்னார், ஏன் இவர்களை விடுதலை செய்தீர்கள் என்று கேட்டபோது because they are all Brahmins என்று சொன்னார். அந்த வழக்கு குஜராத் அரசு முடிவு செய்து இவங்களெல்லாம் விடுதலை செய்யலாம். இது குறித்து வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. இவங்களை விடுதலை செய்யலாம்னு குஜராத் அரசு முடிவு செய்கிறது. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகின்றது. உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி அஜய் ரஸ்டோகி, எதுக்கு எந்த நீதிபதி இப்ப கரூர் வழக்கிற்கு கண்காணிப்பதற்காக உச்ச நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அல்லவா, அந்த அஜய் ரஸ்டோகி மற்றும் விக்ரம் நாத் ஆகியோர் கொண்ட அமர்வு, இரண்டு பேர் அமர்வு மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி இந்த வழக்கை விசாரித்தது. விசாரித்து பதினோரு பேரை விடுவிப்பதற்கு குஜராத் அரசுக்கு அதிகாரம் இருப்பதாக ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இவங்க விடுதலை செய்யல, குஜராத் அரசு விடுதலை செய்யலாம், குஜராத் அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு இந்த அஜய் ரஸ்டோகி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். அஜய் ரஸ்டோகி அவரோடு இருந்த இன்னொரு நீதிபதி. இதை அடுத்து அந்த பதினோரு கொடும் குற்றவாளிகளும் உடனடியாக விடுதலை செய்யப்படுகிறார்கள். அவர்கள் மாலை மரியாதையுடன் மேலதாளங்களுடன் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடினாங்க மதவாதிகள். இந்தியாவே உலுக்கிய ஒரு வழக்கு. ஒரு ஐந்து மாத கர்ப்பிணி பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறாள், அவருடைய உறவினர்கள் கொல்லப்படுகிறார்கள், தடுக்க சென்ற கணவன் உள்ளிட்டவர்கள் கொடும் தாக்குதலுக்குள்ளாகிறார்கள், அவருடைய குழந்தை கொல்லப்படுகிறது. அந்த வழக்கில் கொடும் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். விடுதலை செய்வதற்கான அதிகாரம் குஜராத் மாநில அரசுக்கு இருக்கிறது என்று தீர்ப்பளித்தவர் இந்த அஜய் ரஸ்டோகி அவர்கள். அப்ப இது குறித்து சர்ச்சை எழுகிறது. மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு வழக்கிற்கு மகாராஷ்டிரா அரசு தானே விடுதலை செய்யணுமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணணும், குஜராத் அரசு எப்படி முடிவு செய்ய முடியும் அப்படின்னு ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு கர்நாடகா சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று கர்நாடகா சிறப்பு நீதிமன்றம் ஜெயலலிதாவை குற்றவாளி என்று தீர்ப்பளித்தது. நான்கு ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. அதை எதிர்த்து அவங்க மேல்முறையீடு செய்யணும்னா தமிழ்நாட்டுல முறையீடு செய்ய முடியாது. அன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி. கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் தான் மேல்முறையீடு செய்தார்கள். ஏன்னா கர்நாடகத்தில் நடைபெற்ற வழக்கு. அதனாலதான் அவங்க கர்நாடக சிறைச்சாலையிலும் இருந்தார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும் இதை. அப்போ அவர்களை விடுதலை செய்யணுமா வேண்டாமாங்கிற ஒரு முடிவு எடுக்கணும்னா அதை கர்நாடக அரசு தான் முடிவு எடுக்க முடியும். எங்க மகாராஷ்டிரா அரசுக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது, நீங்க எப்படி குஜராத் அரசு விடுதலை செய்தது என்ற கேள்வி எழுந்துச்சு. இதை அடுத்து உச்ச நீதிமன்றத்தில் திருப்பி இந்த மனு போகிறது. போகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் நீதிபதிகள் பி வி நாகரத்னா மற்றும் உஜ்ஜால் பகுயான் அமர்வு இந்த தீர்ப்பை ரத்து பண்றாங்க. எந்த தீர்ப்பை? இவர் இதுக்கு முன்னாடி கொடுத்தார் இல்லையா, அவர் கொடுத்த தீர்ப்பை ரத்து பண்றாங்க. ரத்து பண்ணி நம்முடைய இப்ப சிபிஐக்கு போட்டிருக்கிறாங்கல்ல திருவாளர் அஜய் அவர்கள், அந்த அவர் கொடுத்த தீர்ப்பை ரத்து பண்றாங்க. ரத்து பண்ணது மட்டும் இல்லாம அவங்க சொல்றாங்க, இது உண்மைக்கும் சட்டத்துக்கும் புறம்பாக வழங்கப்பட்ட தீர்ப்பு என கூறினார். அஜய் ரஸ்டோகி வழங்கிய தீர்ப்பை அவங்க என்ன சொல்றாங்க, இது உண்மைக்கும் சட்டத்துக்கும் புறம்பாக வழங்கப்பட்ட தீர்ப்பு என்று கூறினார்கள். இதனை முன்னிட்டு அவர் பாஜக மற்றும் இந்துத்துவ ஆதரவு நீதிபதி என்ற குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் வைக்கப்படுகின்றன. என்னுடைய கருத்தல்ல, விகடன் சொன்ன கருத்து. நண்பர்களே, இது என்னுடைய கருத்தல்ல, நான் ஒரு முன்னணி இதழ்ல வந்த கருத்தை நான் மேற்கோள் காட்டுறேன், சுட்டி காட்டுறேன். அந்த வார்த்தை என்ன சொல்றாங்க, இதனை முன்னிட்டு அவர் பாஜக மற்றும் ஹிந்துத்துவ ஆதரவு நீதிபதி என்ற குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. இந்த அஜய் ரஸ்டோகி அவர்கள்தான் இப்போது நாற்பத்தி ஓரு பேர் கொடூரமாக மரணமடைந்த வழக்கை விசாரிக்க வருகின்ற சிபிஐயினுடைய கண்காணிப்பு அதிகாரியாக வருகிறார். இது ஒரு செய்தி, தகவல். இப்ப இருக்கட்டும், இது ஒரு பக்கம். இப்ப நேற்று நீதிமன்றம், இப்ப இனிமேல் நீங்க முடிவு பண்ணிக்கங்க அடுத்த கட்ட நகர்வுகள்லாம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நாம இனிமேல் நகர நகர செய்திகளின் ஊடாக அறிய போகிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நேற்று இந்த உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புல ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டி மூத்த வழக்கறிஞர்கள் தொலைக்காட்சி விவாதங்கள்ல வாதங்களை வைத்தாங்க. பல்வேறு மூத்த வழக்கறிஞர்கள் வாதங்களை வைத்தாங்க. ஒரு இதுவும் என்னுடைய கருத்தல்ல, பல்வேறு மூத்த வழக்கறிஞர்கள் வைத்த வாதங்கள். என்ன வாதம் வச்சாங்கன்னா, அந்த தீர்ப்புல நேற்று உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல இதை தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த காவல்துறை அதிகாரியும் இதை விசாரிக்க கூடாது. இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தை தமிழ்நாட்டில் நடந்ததால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த அரசு அதிகாரிகளும் இதை விசாரிக்க கூடாது. தமிழ்நாடு கேடரா இருக்கணும், ஆனா வேற ஒரு ஸ்டேட்டை சேர்ந்த அதிகாரி இதை விசாரிக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ மூத்த வழக்கறிஞர்கள் சில கேள்விகளை எழுப்புறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நாளைக்கு இது இப்படியே போச்சுன்னு வைங்களேன், ஒரு திருநெல்வேலிக்காரனுக்கும் ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரனுக்கும் சண்டை, வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிபதி கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரன்னு வைங்க, ஐயா ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டிருக்கோம், ஒருத்தர் திருநெல்வேலிக்காரன், ஒருத்தன் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரன், அதனால கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரன் நீதிபதி இதுல ஆஜராக கூடாது. ரெண்டு பேருக்கும் பொதுவா மதுரை, திருச்சி இந்த மாதிரி ஒரு நீதிபதி தான் இதுல இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? ஒரு ஹிந்துவுக்கும் முஸ்லீமுக்கும் சண்டை, ஒரு சொத்து தகராறு அல்லது அடிபுடி சண்டை ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. ஒரு நீதிபதி விசாரிக்கிறாரு, ஒரு காவல்துறை அதிகாரி விசாரிக்கிறாரு. ஹிந்துவுக்கும் முஸ்லீமுக்கும் சண்டை, அதனால காவல்துறை அதிகாரி ஹிந்துவாகவும் இருக்கக்கூடாது, முஸ்லீமாகவும் இருக்கக்கூடாது, கிறிஸ்தவராகவோ சீக்கியராகவோ தான் இருக்க வேண்டும், ரெண்டு மதத்துக்கும் பொதுவா இருக்கணும் அப்படின்னு தீர்ப்பு சொன்னா என்ன ஆகும்? நீதிபதி ஹிந்துவாகவும் இருக்கக்கூடாது, முஸ்லீமாகவும் இருக்கக்கூடாது அப்படி சொன்னா என்ன ஆகும்? இல்ல, இப்ப நீங்க இப்படி ஒவ்வொரு வழக்குக்கும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சண்டை, நீதிபதி ஆணா இருக்கக்கூடாது, ஏன்னா ஆணுக்கு ஆதரவா என்ன செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆ என்னடா இது, அப்ப என்ன பண்றது? அப்ப ஒரு பெண் நீதிபதி கிட்ட போங்க, ரெண்டு பெண்ணுக்கு இடையில சண்டை, அப்ப ஒரு ஆண் நீதிபதி கிட்ட போங்க.
இல்லையா? அப்படி எப்படி பண்ணுவீங்க? இப்ப இது இந்தியாவில ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில பிரச்சனை, இதை எங்க யாரு விசாரிப்பா? பக்கத்து நாடா விசாரிக்கும்? அப்படி விசாரிக்க முடியல. இந்தியா பிரச்சனை பக்கத்து நாடு தலையிட்டா நம்ம என்ன செய்வோம்? டென்ஷன் ஆயிர மாட்டோம். ஏன்டா எங்க நாட்டு பிரச்சனை நீ ஏன்டா தலையிடுற கேட்போம்ல. இப்ப நேற்று நீதிபதி ஐயா இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். இதை மூத்த வழக்கறிஞர்கள் நேற்று விவாதங்களில் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாம் ஒவ்வொரு பக்கம் வச்சுக்கிடுங்க. நான் சொல்றதெல்லாம் வாங்கி ஒவ்வொரு பக்கம் மூளையில வச்சுக்கிடுங்க. மூளைன்னா மூளையில இல்ல, மூளை ஆஹ் பிரெயின்ல வச்சுக்கோங்க, அறிவுல வச்சுக்கோங்க. Tamil Kelvi சொந்தங்களுக்கு அறிவு இருக்கிறது எனக்கு தெரியும், அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். இத கதறு கதறுன்னு ஒரு குரூப் இருக்கு, எதை சொன்னாலும் கதறு கதறுங்க, அதுகளுக்கு பாவம், அது கதறு வாரியம், அதுகளுக்கு அது இருக்காது. அதனால அதுக்கு இதை வைக்க வேண்டாம், விட்டுருங்க. இருந்துச்சுன்னா வச்சுக்க, உனக்கும் இருந்துச்சுன்னா நீ வச்சுக்க தம்பி, ஒண்ணும் மாற்றுக்கிறது இல்லை. ரைட். இப்போ இந்த ரெண்டும் தனித்தனி விவகாரங்கள், இதை குழப்பிக்காங்க, இது தனி இது தனி. இப்போ அப்படியே அரசியலுக்கு வாங்க, அப்படியே கட் பண்ணி ஓபன் பண்ணாங்கிற மாதிரி. ஏன்னா விஜய் ரசிகர்களுக்கு நம்ம அப்படி சொன்னா தான் புரியும். கட் பண்ணி ஓபன் பண்ணா அடுத்த ஷாட், நீதிமன்றம் முடிஞ்சது, இப்ப கட் பண்ணி ஓபன் பண்றோம், வானதி சீனிவாசன் பிரேம்ல வர்றாங்க. அக்கா சிரிச்ச மேனிக்கு வர்றாங்க, மகிழ்ச்சி மட்டில்லா மகிழ்ச்சி வானதி சீனிவாசனுக்கு. அட்டேங்கப்பா என்ன சந்தோஷங்கிறீங்க. அவங்க வெற்றி வெற்றி எம்எல்ஏ ஆனானே கூட இப்படி சிரிச்சிருக்க மாட்டாங்க, சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்க. சகோதரிக்கு அவ்வளவு சந்தோஷம். பிரதமராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட்ட போது கூட அவங்க அவ்வளவு சிரிக்கல. எங்கள் அணிக்கு, சிபிஐ அணிக்கு ஒரு புதிய கட்சி, சாரி சிபிஐ அணிக்குன்ட்ட மன்னிச்சுக்கங்க, அது ஃப்ளோல, அதாவது பல சிபிஐ வழக்குகள் இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் ஒரு அணியில திரண்டு இருக்கிறதுனால அது அப்படி சொல்லிட்டேன் வாய் தவறி, நீங்க தப்பா எடுத்துக்காங்க. அதாவது இப்போ அதிமுக மீது சிபிஐ வழக்கு இருக்குது, ஐயா அன்புமணி ராமதாஸ் மீது, அன்புமணி ராமதாஸ் மீதுலாம் எனக்கு இருக்கிற எனக்கு தெரிஞ்ச அந்த வழக்கு ஒரு பத்து பதினஞ்சு பதினாறு வருஷமா நடக்கு, இன்னும் முடிவும் வரல. ஏன்னா நீங்க குற்றவாளின்னு சொல்லிட்டாலும் பிரச்சனை முடிஞ்சுது, குற்றவாளின்னு சொல்லிட்டு இல்ல உனக்கு எனக்கு பேச்சு முடிஞ்சது போ அப்படின்னு வடிவேல் ஸ்டைல்ல போயிட்டு பாஜக எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நிரபராதின்னு சொல்லிட்டாலும் அடிப்பாங்க. இப்ப குற்றவாளின்னு சொல்லக்கூடாது, நிரபராதின்னு சொல்லக்கூடாது, வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வழக்கு அன்புமணி ராமதாஸ் மருத்துவ கல்லூரிக்கு அதனுடைய இடங்களை அதிகரித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு பதினஞ்சு வருஷமா சிபிஐ விசாரிக்குது. எலெக்ஷன் டயத்துல கரெக்டா அந்த விசாரணையை தீவிரப்படுத்துவாங்க. டக்குன்னு ஐயா அன்புமணி உள்ளேன் ஐயா, நான் நான் பாஜக கூட்டணமாயா இருக்கேன்றாரு. அதே மாதிரி டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, இந்த எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கிற வழக்கு, நம்ம முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது இருக்கக்கூடிய குட்கா வழக்கு, இதெல்லாம் பட்டு பட்டுன்னு தூக்குவாங்க. தூக்கின உடனே அதிமுக சொல்லிடும், ஐயா உள்ளேன் ஐயா, நான் பாஜக கூட்டணில ஐயா இருக்கேன், மறந்துடாதீங்க அப்படின்றாங்க. அப்படி டக்கு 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 டக்குன்னு போடுவாங்க. இந்த மாதிரி அது சிபிஐயால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஓரணியில் திரண்ட ஒரு கூட்டணி என்பதால் சிபிஐ கூட்டணி என்றும் சொல்லலாம் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்களுடைய விருப்பம், நான் அப்படி சொல்ல மாட்டேன், சரியா? இப்ப ஓகே இருக்கட்டும். இந்த கூட்டணி, இந்த கூட்டணிக்கு புதிதாக ஒரு வலுவான கட்சி வருகிறது அப்படின்னு சகோதரி வானதி சீனிவாசன் சொல்லி புலகாங்கிதம் அடைந்து புன்னகைக்கிறார். அந்த வலுவான கட்சி எது அப்படின்னா அதை அதை நீங்களே புரிஞ்சுக்கங்க. யாரெல்லாம் வலுவானவர்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விஜய் ஒரு படத்துல சொல்லுவாரு, யாரா வேணாலும் இருக்கலாம் சார், அவரா இருக்கலாம், இவரா இருக்கலாம், அந்த பொண்ணோட அண்ணனா இருக்கலாம், அந்த அண்ணன் ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கலாம், அவர் விஜயகுமார் ஐபிஎஸ் இருக்கலாம் அப்படிம்பார்ல. அந்த மாதிரி அந்த வலுவான கட்சி யாரா இருக்கலாம்? ஆஹ் அது தாவேக்காவா இருக்கலாம். அதற்காக பேசியது ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கலாம். அதற்காக அப்படியே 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 திட்டங்களை தீட்டி நகர்வது புஸ்ஸி ஆனந்தா இருக்கலாம் இல்லையா? அவர் ஒரு நடிகரா இருக்கலாம், அது விஜயா இருக்கலாம், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கலாம் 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 வச்சுக்கிடுங்க, எல்லாம் இருக்கலாம். இப்ப கூட்டணி உறுதி, விஜயோடு சொல்லல, விஜயோடுன்னு அவங்க சொல்லல, வலுவான கட்சியோடு கூட்டணின்னு வானதி சீனிவாசன் சொல்றாங்க. ரைட், வலுவான கட்சி எதுங்கிறத சொல்லுவோம், காலம் வரும், நம்ம பார்ப்போம். அது ஒரு பக்கம். இப்ப அஜய் ரஸ்டோகி தலைமையிலான விசாரணை ஒரு பக்கம். அஜய் ரஸ்டோகி ஏற்கனவே விசாரித்த வழக்குல அவர் என்ன சொன்னாரு, அதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை என்ன சொன்னாங்க, அதையும் பார்த்துக்கிட்டோம். இப்ப இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்கு வருவோம். இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தை பத்தி வானதி சீனிவாசன் ஏதாவது கவலைப்பட்டாங்களா? இப்ப தமிழ் சமூகத்திற்கு அறிவு வேணும். நடிகனை நடிகனாக பாருங்கள். ஊருக்கு பிரச்சாரம் பண்ண வராரா, பாதுகாப்பா ஒரு ஓரமா நின்று பாருங்க. டிவியில பாத்திருக்கீங்களா அவரை? டிவியில படத்துல எல்லாம் பாத்திருக்கீங்களா? அதே மூஞ்சி தான் அங்க இருக்கும், எக்ஸ்ட்ரா எல்லாம் எதுவும் இருக்காது. நேர்ல வரும்போது நாலு கண்ணோட வர போறாரா? டிவியில பாக்குறீங்களா சார்? அதே மூஞ்சி தான். நான் குறைச்சு சொல்ல, நான் not only விஜயக்காக சொல்லல, தமிழ் சமூகத்தின் மீது இருக்கிற கோபத்துல சொல்றேன். நடிகர் நடிகைகள் பின்னால் ஓடுவதை நிறுத்துங்கள் என்பதற்காக சொல்லிக்கிறேன். எல்லா தலைவர்கள், எல்லா கட்சி அரசியல் தலைவர்களும் வரட்டும், அன்பை செலுத்துங்க, அன்பு செலுத்துங்க, வேண்டாம்னு சொல்ல. உங்க தலைவர் வராருன்னா நீங்க கொண்டாடுங்க, அதுக்காக உயிரை விட்டுறாதீங்கிற. உயிர் விலை மதிப்பற்றதல்லவா? உயிர் விலை மதிப்பற்றது. அறிவோடு சிந்திங்கிற, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் சொல்ல. அறிவோடு சிந்திக்கக்கூடிய ஒரு தலைமுறை வந்தால் தமிழ் சமூகம் மேன்மை பெறும். இல்லை என்றால் விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதியை என்ற வரிகள் தான் என் நினைவுக்கு வருகின்றன. பார்க்கலாம், காலம் பதில் சொல்லும், நீதி நிச்சயம் வெல்லும். அது மக்களின் மீது உண்மையான அக்கறை இல்லாத போலி முகமூடிகளுக்கு நிச்சயம் பதில் சொல்லும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.